ஹாய் நண்பா, இன்றைக்கி சூப்பரான டிஷ் பண்ண போகிறோம் நண்பா. என்ன டிஷ்னா எக்கு French Fries. ஓகே நண்பா, செம்ம டிஷ் நண்பா. அதை பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் காமிக்கிறேன் என்னென்ன மிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்லி. இப்போ நான் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன் நண்பா. ஸோ மூணு உருளைக்கிழங்கு போட போகிறேன். அதோட என்னென்ன மிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன்னா பாருங்கள் நண்பா. ஓகே நண்பா, இன்றைக்கி வந்து ஒரு எக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸோட விளாட்லாம் நண்பா. எல்லோரும் வாங்க சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி ஒரு புடி பிடிக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, இந்த பார்க்குறதுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டிருக்கேன் நண்பா அப்படியே. ஸோ நண்பா இப்போ கட் பண்ணுறேன் நண்பா. ஓகே நண்பா, எப்படி கட் பண்ணுறேன்னு பார்த்துங்க. கொஞ்சம் மொத்தமாக போட்டுங்க நண்பா. இப்படி கட் பண்ணிக்கங்க. இந்த இது தனியாக எடுத்துங்க. ஸோ இப்படியே வச்சு ஒரு மூணு மூணு பீஸாக கட் பண்ணிக்கங்க, அப்போ தான் தெரியும் கரெக்டாக. ஓகே நண்பா, ஓகே நண்பா பாருங்க, அவ்வளோதான் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணியாச்சு. இதை போட்டுடலாம். சரி, இது ஒரு மூணு பீஸ். ஓகே நண்பா, இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட அந்த இது இருந்தால் அதில் வச்சு கட் பண்ணிக்கங்க, ஈஸியாயிரும். ஸோ இது கட் பண்ணியாச்சு. நம்ம பாருங்கள், இந்த மாதிரி இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணிங்க நண்பா. ஸோ ரொம்ப மொத்தமாகிடுச்சு.
ஸோ இதே மாதிரி எல்லாம் கட் பண்ணிங்க நண்பா. ஸோ நண்பா, நான் பாருங்கள் இந்த மாதிரி கடாய் ஏற்றிட்டேன். கடாயில் சூடு பண்ண போகிறேன் நண்பா. பாருங்கள், ஃபயர் பண்ணிட்டேன். ஸோ இப்போ அந்த இட்லி சட்டி இருக்குது பார்த்தீங்களா, இட்லி சட்டியோட இது இதை பாருங்கள், இட்லி சட்டியோட மூணு இட்லி ஊற்றுவோம்ல அந்த தட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா இது கீழே ரொம்ப போச்சுன்னா தண்ணி போகுது, அதுக்கெல்லாம் கீழே கிளாஸ் வச்சுருக்கேன். இதோட மேலே கவர் பண்ணிடுவோம். ஓகே நண்பா. ஸோ பாருங்கள் நண்பா, இட்லி தட்டில் வச்சாச்சு. இப்போது பார்த்து கரெக்டாக வைக்கணும், இல்லாட்டி கீழே கீழே வந்துடும். ஸோ கரெக்டாக மூடியாச்சு நண்பா. ஸோ பாருங்கள், கடாயில் தான் ஏற்றிருக்கிறேன். கொஞ்சம் ஃபயர் கொஞ்சம் ஸ்லோவாக ஏற்றிக்கலாம். ஸோ இதை கவர் பண்ணிடணும், அப்படியே அந்த ஆவி போகக்கூடாது. ஸோ நண்பா கவர் பண்ணுறேன், ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு, பார்த்து மெதுவாக. ஓகே நண்பா, இப்போ கவர் போட்டாச்சு. மேலே ஆவி வெளியே போகாத மாதிரி பார்த்துக்கணும் சேஃபாக. பாருங்கள், கவர் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் French Fries தான், egg fried French fries. So இது எதுக்கு பண்ணுறேன்னா, கொஞ்சம் இது பாயில் பண்ணியதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதில் நீங்கள் டிஷ்யூவில் கொஞ்சம் நேரம் வச்சிடணும். அதை நான் காமிக்கிறேன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஃப்ரை பண்ணணும் நண்பா. ஓகே நண்பா, நான் என்னென்ன ஆட் பண்ணுறேன் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிங்க நண்பா. ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. ஓகே நண்பா. ஸோ நண்பா, இதில் உருளைக்கிழங்கு அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை நான் மைதா மாவு சும்மா ஓரளவு போட்டுக்கிறேன். நான் இதில் டிப் பண்ணி டிப் பண்ணி அதில் நான் போடணும் நண்பா. ஸோ கொஞ்சோண்டு போதும், சும்மா ஒரு கால் கிளாஸ் லெவலில் எடுத்துக்கங்க. ஓகே நண்பா, அடுத்தது வந்து கார்ன்ஃப்ளேக்ஸ் மாவு போடணும். கார்ன்ஃப்ளோரு கார்ன்ஃப்ளவர் லைட்டாக போட்டுங்க நண்பா. ஸோ கார்ன்ஃப்ளவர் போட்டாச்சு. ஓகே நண்பா, கார்ன்ஃப்ளவர் போட்டாச்சு நண்பா. ஸோ இதை தண்ணி போட்டு அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணிடுறோம் நண்பா. ஸோ நண்பா, இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணுறேன் நண்பா. சும்மா இதில் டிப் பண்ணி டிப் பண்ணி எடுக்கிறது தான். ஒரு ஒரு தண்ணி ஊற்றிங்க. இதை பாருங்கள், இப்போ இதை நான் இது பண்ணுறேன். ரெடி பண்ணிட்டேன். இதில் டிப் பண்ணி டிப் பண்ணி தான் எடுக்கணும். ஓரளவு தண்ணி மிக்ஸ் பண்ணிங்க, ரொம்ப தண்ணி மிக்ஸ் பண்ணிடாதீங்க. ஓகே நண்பா. ஸோ இது ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு முட்டை ரெடி பண்ணி அது பக்கத்தில் வச்சு டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்துடலாம் நண்பா. சரி, இதில் முட்டை ஆட் பண்ண வேண்டாம், தனியாக முட்டை ஆட் பண்ணிடணும் நண்பா. ஓகே, இது ஊறட்டும் கொஞ்சம். இது ரெடி.
ஓகே மக் நண்பா, பாருங்கள் நண்பா. ஓகே மக்களே, ஓகே சிஸ்டர்ஸ், வேக வச்சிட்டேன். லைட்டாக தான் வேக வைக்கணும், ரொம்ப வேக வைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம் French Fries இது. இப்போ வந்து நான் அந்த மாவு நான் ஆட் பண்ணியிருந்தேன்ல, அது நான் இதில் மிக்ஸ் பண்ணுறேன் நண்பா. ஸோ மிக்ஸ் பண்ணிடுறேன். ஓகே நண்பா, அதான் கார்ன்ஃப்ளவரும் மைதாவும் மிக்ஸ் பண்ணியிருந்தேன். இதோட அப்படியே முட்டையும் போட்டுடலாம் நண்பா. ஸோ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணணும், இல்லை உடஞ்சிரும். ஓகே நண்பா, சூப்பராக இருக்கும் டிஷ்ஷு. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நண்பா. ஸோ இதை மிக்ஸ் பண்ணிடுறேன். இதில் கொஞ்சம் இருக்குது, இதை எடுத்துடுறேன். ஸோ நீங்கள் இதில் இருக்க, நீங்கள் ஏற்கனவே நான் இதில் வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சி தண்ணியெலாம். ஸோ லைட்டாக தான் தண்ணி இருக்குது. நீங்கள் வந்து இதில் சட்டி இந்த மாதிரி இட்லி தட்டியில் அடிச்சதுக்கப்புறம் தண்ணியாக லைட்டாக இருக்கும். டிஷ்யூ பேப்பர் கீழே இல்லாட்டி பேப்பர் எதை வச்சு இதை வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வைங்க, அந்த தண்ணியெலாம் உறிஞ்சிரும். ஓகே நண்பா. ஸோ இது முடிஞ்சிருச்சு நண்பா. இன்னும் முட்டையை போட்டுறான்னு தான், முட்டையை போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம் சூப்பராக. ஓகே நண்பா, இன்றைக்கி ஒரு விளாட்டு விளாட்லாம் நண்பா, சூப்பராக பாருங்க நண்பா. ஸோ இது மிக்ஸ் பண்ணியாச்சு. வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம், ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லாட்டி ஆஃப் அன் ஹவர் வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஊறினதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிங்களா செம்ம டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ நான் அதில் ப்ரெட் கூட்டானுசும் போடுவேன். ஓகே நண்பா, பாருங்கள். ஸோ நண்பா, இப்போ நான் இதில் முட்டையும் ஊற்றுறேன் நண்பா. முட்டையும் போட்டாச்சு. ஸோ முட்டையை மிக்ஸ் பண்ணிடலாம் நண்பா. முட்டை ஒரு முட்டை போதும் நண்பா, ரொம்ப போடாதீங்க. ஒன்றுனா போட்டுங்க, ரெண்டு முட்டை வேணுமா கூட போட்டுக்கலாம். நான் ஒரு முட்டை போதும் எனக்கு. ஸோ அது மிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகே நண்பா, உப்பும் போட்டுங்க நண்பா. மெயினாக உப்பு போடணும். நீங்கள் இதில் சில்லி பவுடர் வேணுமா போட்டுங்க, இல்லாட்டி மிளகுத்தூள் வேணுமா போட்டுங்க நண்பா. நான் லைட்டாக சில்லி போட்டு போட்டுருவேன், கொஞ்சம் காரமாக கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ உப்பு போட்டுருவேன் நண்பா. உப்பு போட்டாச்சு.
இப்போ கல் உப்பு தான், அதை நான் தூள் பண்ணியிருக்கேன் மிக்சியில் அரைச்சி. ஓகே நண்பா, நீங்களும் தூள் உப்பு யூஸ் பண்ணுங்கள். ஆனால் தூள் உப்பு வந்து கடையில் விற்கிறாங்க, அது மாதிரி வந்து வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. கல் உப்பு வாங்கி மிக்சியில் போட்டு ஒரு அடை அரைச்சிடுங்க. என்ன ஒரு ப அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆக போகுது, அவ்வளோதான். பெரிய வேலைலாம் கிடையாது. ஓகே நண்பா, ஓகே மக்களே, ஓகே சிஸ்டர்ஸ். ஸோ இதாகிடுச்சு. ஸோ இதில் கொஞ்சம் சில்லி பவுட்ரு போட்டுக்கிறேன் நண்பா. ஓகே நண்பா, சில்லி பவுடரும் போட்டேன். ஸோ கொஞ்சம் காரமாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஸோ இதுதான் சில்லி பவுட்ரு. லைட்டாக வேணுமா மைதா மாவு மேலே வேணுமா போட்டுங்க, தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பிடிச்சிக்கும். ஓகே நண்பா, பாருங்கள், லைட்டாக நான் மைதா மாவு மேலே போட்டுக்கிறேன். ஸோ நண்பா, மைதா மாவு போட்டேன். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரியுது லைட்டாக. ஓ மைதா மாவு லைட்டாக மேலே போட்டாச்சு நண்பா. ஸோ பாருங்கள், இப்போ அந்த தண்ணியெலாம் போயிடுச்சு. ஓ உடையுது, பார்த்து கிண்டணும், உடைஞ்சிச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். ஸோ மைதா மாவு போட்டாச்சு. ஓகே நண்பா, போட்டு இப்போ பாருங்கள் கரெக்டாக ஆகிடுச்சு, லெவலில் வந்துடுச்சு. ஓகே நண்பா, வேறு லெவலாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இதுதான் கான்செப்ட். இன்னும் ப்ரெட் கூட்டான் போட்டு இது பண்ணிடலாம். ப்ரெட்டாக இன்னும் வந்து ப்ரெட்டு வந்து மிக்சியில் அடித்து அதை டிப் பண்ணி டிப் பண்ணி ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். ஓகே நண்பா. ஸோ நண்பா, ப்ரெட்டு கூட்டான்ஸ் ரெடி பண்ணிட்டேன். ப்ரெட்டு இப்போ மிக்சியில் போட்டு அடித்தாச்சு. ஓகே நண்பா. ஸோ ப்ரெட்டு கூட்டான்ஸ் ரெடி. இப்போ இதை டிப் பண்ணி டிப் பண்ணி ஃப்ரை பண்ண தான் ஃப்ரை பண்ணுறது தான் வேலை. ஓகே நண்பா, பாருங்கள் கண்டினியூ. ஃப்ரை ஃப்ரை பண்ணி ஏற்றிட்டேன். இப்போ ஆயிலை ஊற்றிடுறேன் நண்பா. ஆயிலுக்கு மூணு ஊற்றியாச்சு. ஸோ இதான் வேலை. இப்போ இப்போ சூடாகட்டும் நண்பா, போட்டு சூடாகட்டும். ஓகே நண்பா, இப்போ இன்னும் சூ லைட்டாக சூடாகிட்டு இருக்கு. இப்போ பின்னையும் கொஞ்சம் ஆயில் ஊற்றினேன். ஸோ கண்டினியூவாக பாருங்கள் நண்பா. ஓகே நண்பா, பாருங்கள் நண்பா. இப்போ நான் பாருங்கள் ஆள் பொட்டேட்டோ எடுத்துடுறேன். உருளைக்கிழங்கு எடுத்து இதிலே மேஷ் பண்ணி இந்த பாருங்கள் ப்ரெட் கூட்டன்ஸ் இங்கே இருக்குது ரெடியாக. ஸோ இதில் டிப் பண்ணி அப்படியே போட்டுடலாம் நண்பா. பாருங்க பாருங்க நண்பா. ஸோ இதுதான்.
கொஞ்சம் நிறைய எடுத்துடலாம். பாருங்க நண்பா, இந்த மாதிரி டிப் பண்ணி நீங்களும் அது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்க, ஸோ நிறையா இருக்குது நண்பா. அப்புறம் டிப் பண்ணிடுறோம். பாருங்க, ஓரளவு போட்டுடுறேன். அவ்வளோதான். ப்ரெட்டு ப்ரெட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு நண்பா. இன்றைக்கி ஒரு பிடி பிடிக்கலாம் நண்பா. ஸோ ப்ரெட்டு எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. இதில் போட்டு பரவி விட்டுடலாம் அப்படியே நண்பா. ஸோ ஃபயர் ஸ்லோவில் வச்சுக்கோங்க, ஏன்னா உள்ள உள்ளே ஏற்கனவே வெந்திருக்கும், பிரச்சனை இல்லை. ஸோ நான் கொஞ்சம் ஸ்பீடாகவே வச்சுக்கிறேன் நண்பா. ஓகே நண்பா, இதுதான் மெத்தடு. சூப்பர் ஆகிடுச்சு. ஸோ இது கொஞ்சம் லைட்டாக பண்ணுறேன், ப்ரெட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு போடுறேன். அப்புறம் இது தனியாக ஃப்ரை பண்ணுவேன், இது ப்ரெட்டு இல்லாமல். ஓகே நண்பா, ஃப்ரை ஆகிட்டுருக்கு, கண்டினியூவாக பாருங்கள் நண்பா. நண்பா ஸோ ப்ரெட்டு போட்டோன்னா அந்த ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு பாருங்கள் நண்பா. ப்ரெட்டு போட்டால் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி பிடிக்கும் நண்பா, பார்த்துங்க, எண்ணெய் ஜாஸ்தி குடிக்கும்.
ஸோ பாருங்கள் நண்பா, இங்கே வச்சுருக்கிறோம் பாருங்கள். இப்போ பாருங்கள், செமையாயிடுச்சு, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ப்ரெட்டு போட்டனால அந்த கலர் பாருங்கள் ப்ரௌனு மாறிடுச்சு. ஸோ அப்படியே எடுத்துடலாம் நண்பா, ரொம்ப வச்சோன்னா கருகிரும். ஸோ இதை எடுத்தாச்சு, இதை வச்சு போட்டுடலாம் நண்பா. ஸோ இன்றைக்கி ஒரு புடி பிடிக்கலாம் நண்பா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுதான் பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. ஸோ ரெடி நண்பா, பாருங்கள் நண்பா, அழகாக இருக்குது. ஸோ இதையும் போட்டுடலாம் நண்பா. கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடலாம் நண்பா. ஸோ இதையும் போட்டுடலாம். சாதாரணது இது, ப்ரெட் இல்லை, வித்து ப்ரெட்டோட இல்லை. பாருங்க நண்பா, இதையும் போட்டு விட்டுடலாம். செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு நண்பா. நீங்களும் இதே மாதிரி வீ ட்ரை பண்ணி எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா. இதே மாதிரி வீட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக தெரியும். இது செஞ்சு செய்கிற பார்த்துட்டு கொஞ்சம் ரெண்டு பேரும் நம்ம கம்பெனியில் வேலை செய்கிறவங்க கேட்டாங்க நண்பா. ஸோ அவங்களும் கொஞ்சம் ஜாஸ்தி குக் பண்ணுறேன் நண்பா. பாருங்க, நல்லா ஒட்டிக்கும், நீங்கள் லூஸ் பண்ணிக்கலாம் அப்படியே. ஓகே நண்பா, ஏன்னா ஏற்கனவே நான் குக் பண்ணிட்டேன், அதனால் உங்களுக்கு இருக்காது.
ஆ நண்பா பாருங்கள் நண்பா, செம்மையாக பண்ணியாச்சு நண்பா. ஸோ இதுதான் egg French Fries, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து ப்ரெட்டோட ப்ரெட்டில் ஐட்டத்தில் பண்ணது. இது வந்து நார்மலாக வந்து நம்ம முட்டை, இந்த கார்ன்ஃப்ளோரு, இந்த மைதாலாம் போட்டு இந்த சைடு சைடில் பண்ணி வச்சுருக்கோம் நண்பா. ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் பாருங்க. ஓகே நண்பா, நான் பார்த்து டேஸ்ட்டு சொல்கிறேன் நண்பா, எப்படி இருக்குன்னு பாருங்க நண்பா. ம் செம்ம டேஸ்ட் நண்பா, செம்மையாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது. அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரிவிங்க நண்பா. லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா. அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன் நண்பா. புதுசாக அந்த வீடியோ பார்க்குறதா எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, டேக் கேர், ஜாஹ்லா ஹேர்.